வையிற் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி வறிஞர்க் கென்றும் நொய்யிற் பிளவள வேனும் பகிர்மின்கள் உங்கட் கிங்கண் வெயிற் ஒதுங்க உதவா உடம்பின் வெறு நிழல்போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடைவழிக்கே. இந்த பாடலுடைய பொருள், கூர்மையுடன் பிரகாசிக்கும் வடிவேலனை வாழ்த்தி நாம் உண்பதில் நொய்யில் பாதி அளவை ஏனும் ஏழைகளுக்கு வழங்கி உண்ணுங்கள். இல்லையேல் இவ்விடத்து வெயிலுக்கு ஒதுங்கி நிற்க உதவாத இந்த உடம்பின் நிழலைப் போல் நாம் செல்லும் இறுதி வழிக்கு நம் கையிலிருக்கும் பொருளும் கூட வராது. நம் தர்மம் மட்டுமே நம்முடன் வரும். என்ன சொல்றாங்க? எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். நாம் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும் போதுமா? சுவாமி கும்பிட்றதோட சாமியை படைச்ச உயிர்களுக்கெல்லாம் நம்ம வந்து சேவை செய்யணும் இல்லைங்களா? நம்ம வந்து என்ன பண்ணணுமா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் சாப்பாடு கூட கொடுக்க வேணாம்ப்பா, அட்லீஸ்ட் இந்த நொய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நொய்யில் பாதி அளவையாவது நீங்கள் தயவுசெய்து இறைவனோட குழந்தைகளோட பகிருங்கள் அப்படின்னு சொல்லி சுவாமி சொல்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிழல் இருக்கு இல்லைங்களா, நிழல் வந்து எதுக்கு உதவும்? எதுக்காவது உதவுமா? உதவாது. அந்த மாதிரி நம்ம வச்சிருக்க செல்வம் எதுவுமே நம்ம கூட வராது. நம்ம செய்கிற தர்மம் மட்டுமே நம்ம கூட வந்து நம்மளை சாமி கிட்ட கொண்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.